தற்போதைய அண்மை செய்தி, enthiran திரைப்பட விவகாரத்தில் இயக்குனர் ஷங்கரின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. இந்த நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கைக்கு chennai உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இயக்குனர் ஷங்கரின் சொத்து முடக்கப்பட்ட நிலையில் இதற்கு இடைக்கால தடை விதித்து chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. enthiran படத்தின் கதை விவகாரத்தில் shankar காப்புரிமை சட்டத்தை மீறவில்லை என shankar தரப்பு வாதத்தை முன்வைத்த நிலையில் சொத்து முடக்க நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்து chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. enthiran திரைப்பட விவகாரத்தில் ஷங்கரின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த நடவடிக்கைக்கு chennai உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. தனி நீதிபதி ஷங்கருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்துள்ள நிலையில் புகாரின் இறுதி முடிவுக்காக காத்திருக்காமல் நடவடிக்கை எடுத்தது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, enthiran பட விவகாரத்தில் நடந்தது என்ன? ஷங்கரின் சொத்துக்கள் முடக்கப்பட்டதற்கான காரணம் என தற்போது உயர்நீதிமன்றம் இதற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
enthiran திரைப்பட கதை விவகாரத்தில் இயக்குனர் shankar காப்புரிமை சட்டத்தை மீறியுள்ளதாக கூறி அந்த படத்திற்கு பெற்ற சம்பளத்தின் மூலம் shankar வாங்கிய அந்த அசையா சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கிறது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக இயக்குனர் shankar chennai உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு என்பது இன்றைய தினம் நீதியரசர்கள் எம்.எஸ். ரமேஷ் மற்றும் நீதியரசர் என். செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது shankar சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி.எஸ். ராமன் ஆஜராகி enthiran படத்தினுடைய கதை விவகாரத்தில் shankar காப்புரிமை சட்டத்தை மீறவில்லை என்றும் ஆரூர் தமிழ்நாடன் தாக்கல் செய்த அந்த மனுவில் chennai உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதியரசர் தீர்ப்பளித்துள்ள நிலையில் அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார். enthiran திரைப்படத்தினுடைய கதைக்காக மட்டும் 11.5 கோடி ரூபாய் ஊதியத்தை shankar பெறவில்லை எனவும் மற்ற பணிகளுக்காகவும் பெற்றுள்ள நிலையில் சொத்துக்களை அமலாக்கத்துறை எப்படி முடக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார். மேலும் தனிநபர் அளித்த புகாரின் அடிப்படையில் குற்றம் நடந்துள்ளதாக கூறி வழக்கு பதிவு செய்ய முடியுமா என்றும் நீதியரசர்கள் கேள்வி ஒன்றை எழுப்பினார்கள். மேலும் தனி நீதிபதி ஷங்கருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்துள்ள நிலையில் புகாரினுடைய அந்த இறுதி முடிவுக்காக காத்திருக்காமல் நடவடிக்கை ஏன் எடுத்தது ஏன் எனவும் நீதியரசர்கள் கேள்வி ஒன்றையும் எழுப்பியிருந்தார்கள். இதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் NCB Vishnu தனிநபர் புகாரினுடைய அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யலாம் என தெரிவித்தார். மேலும் அமலாக்கத்துறை நடவடிக்கை மூலம் இயக்குநர் ஷங்கருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் இந்த வழக்கை அமலாக்கத்துறையிடம் அவர் எதிர்கொள்ளலாம் எனவும் தெரிவித்தார். இதையடுத்து இயக்குநர் ஷங்கரினுடைய சொத்துக்களை முடக்கிய அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்த நீதியரசர்கள் மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இந்த வழக்கு விசாரணையை ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.